Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 5ஆம் அத்தியாயம், உத்திரமேரூர் உத்தமதேர்தல்முறை. அதில் ஒளிவு மறைவுக்கு இடமில்லை. குழந்தை தற்செயலாக, அதாவது தற்செயல் என்று நமக்கு தோன்றுகிற தெய்வச் செயலாக குடத்திலிருந்து எடுக்கிற ஓலையை மத்தியஸ்தரிடம் கொடுக்கும். அதை அவர் விரிக்கப்பட்ட விரல்களுடன் கூடின கையால் வாங்கி அதில் உள்ள பேரை வாசிப்பார். அக்குழந்தை கொடுத்த ஓலை மத்தியஸ்தன் வாங்கும்போது 5 விரலும் அகல வைத்து உள்ளங்கையில் ஏற்றுக்கொள்வானாகவும் அவ்வேற்று வாங்கின ஓலை வாசிப்பானாகவும் என்று நிச்சந்தேகமான நியாய வழியை சாசனம் உறுதிப்படுத்தி தருகிறது. அவர் ஏற்கனவே ஒரு ஓலையை ஒழித்து கொண்டு ட்ரிக்காக அதை இப்போது கையில் ஸ்லிப் பண்ணி கொள்ளாமல் இருக்கவே இப்படியெல்லாம் ஜாக்கிரதை செய்திருக்கிறது. இம்மாதிரி மத்தியஸ்தர் எலெக்ட் ஆகிறவரின் பேரை படித்தவுடன் அவர் ஓலையில் உள்ள பேரைத்தான் படிக்கிறார். தாமாக ஏதோ ஒருத்தர் பேரை அதில் இருப்பது போல படித்து விடவில்லை என்பதை சந்தேகமற உறுதி செய்யும் பொருட்டு அங்கே இருக்கும் நம்பிமார்கள் எல்லோரும் அந்த ஓலையை ஒவ்வொருவராக வாங்கி பார்த்து அந்த பேரை பிரகடனம் செய்வார்கள். அப்புறம் அது அபிஷியலாக எழுத்தில் பதிப்பிக்கப்பட்டு அன்னார் சபையின் அங்கத்தினராகி விடுவார். இதுதான் சோழர் கால கிராம சபை அங்கத்தினரின் தேர்வு முறை. எந்த தனி மனிதர்கள் அல்லது கட்சியின் ஆதரவும் சாய்க்காலும் இல்லாமல் ஊருக்கு பொதுவாக ஈசனுக்கு பொதுவாக நல்லவர்கள் யோக்கியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தனிமனித கவர்ச்சி அம்சமே இல்லை. முடியரசு போய் குடியரசு வரும்போதே மனிதரை பார்க்காமல் கொள்கைகளை பார்ப்பதாக பெரிசாக பறைச்சாற்றப்படுகிறது. ஜாதி சாதனம் முதலிய எதையும் பார்க்காமல் ஐடியாலஜியின் பேரிலேயே சமூக காரியங்கள் நடப்பது இப்போதுதான் என்று பெருமை பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் வாஸ்தவத்திலோ இப்போதுதான் தர்மம், நீதி, நேர்மையான நிர்வாகம், திறமையான சமூக அமைப்பு என்பதான உண்மைகளை பார்க்காமல் தனி மனுஷியர்களையும் கட்சிகளையுமே பார்த்து காந்தி சொன்னாரா அதுதான் வேதம். அதற்கு கொஞ்சம் வேறேயாக அவருக்கு நேற்று வரை நெருக்கமாக இருந்த ராஜகோபாலாச்சாரி அபிப்பிராயப்பட்டால் கூட இவர் தேச விரோதமானவர் என்று அர்த்தம். இல்லாவிட்டால் வேறு ஒரு அம்பேத்காரோ டாங்கேயோ ஏதோ சொல்லிவிட்டால் அதுதான் சத்தியம் என்கிற ரீதியில் ஜனங்கள் கொள்கைகளை விட்டு தனி மனுஷர்களையே பிடித்துக்கொண்டு நிற்பது ஜாஸ்தியாகி வருகிறது. முதலில் தனி மனுஷரிடம் மோகம் மாதிரியான பிடிமானம், அதற்கப்புறம் ஏதோ ஒரு பார்ட்டி வியூ, காட்சி கண்ணோட்டம். இது இரண்டுக்கும் மிஞ்சி உண்மைகளை மனஸ் திறந்து உள்ளபடி பார்ப்பது என்பதே அபூர்வமாகி வருகிறது. எப்படிப்பட்ட தனி மனுஷர்களின் பின்னே ஜனங்கள் போகிறார்கள் என்று பார்த்தால் யாருக்கு கவர்ச்சி சக்தி இருக்கிறதோ அவருக்கு பின்னேதான். ஒருவருக்கு நல்ல அரசியல் ஞானம் இருக்கலாம், தேச நலனுக்காக கொள்கைகளை வகுத்து அவற்றை திறம்பட நடத்தி வைக்கிற சக்தி இருக்கலாம், நேர்மையான நடத்தை இருக்கலாம். இதெல்லாம் அவரிடம் இருந்தாலும் இவற்றில் எதுவுமே இல்லாத இன்னொருவருக்கு நன்றாக ஜோடித்து மேடையிலே பேச முடிகிறது. வசீகரமான பர்சனாலிட்டியில் இருந்து என்றால் இவற்றின் கவர்ச்சியிலேயே இவர் விஷயம் தெரிந்த அந்த இன்னொருவரை விட ஜனங்களின் பெரிய ஆதரவை பெற்றுவிடுகிறார். இந்த துர்தசையில்தான் இப்போது தேசம் இருப்பதாக தெரிகிறது. சமூகத்தின் எல்லா நிலைகளில் உள்ளவர்களுமே இப்படிப்பட்ட கவர்ச்சியில் மயங்கத்தான் செய்கிறார்கள் என்றாலும் இதிலேயும் விஷயம் தெரியாத பாமர ஜனங்களைத்தான் விசேஷமாக வளைத்துவிட முடிகிறது. இதை நினைக்கும்போது கவர்ச்சி அம்சத்தை உத்தேசித்தேதான் ஓட்டர்களுக்கு வேறு தகுதியே வைக்காமல் வயசு வந்தோருக்கெல்லாம் வாக்குரிமை என்று செய்வதோ என்று கூட தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. சோழர் காலத்தில் உச்சியில் முடியரசு இருந்தபோதோ கீழே தேர்தலில் பர்சனாலிட்டி என்பதே இல்லை, கட்சி என்பதும் இல்லவே இல்லை. தர்மம், தகுதி என்பனவற்றின் மேலான அடிப்படையிலேயே முழுக்க முழுக்க தேர்தல் நடந்திருக்கிறது. கேண்டிடேட் என்பவன் பர்சனலாக யார், அவன் என்ன பார்ட்டி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவன் தர்மிஷ்டன், தகுதி வாய்ந்தவன் என்பதுதான் கவனத்துக்கு வந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள்தான் தங்களுடைய சொந்த கவர்ச்சியினால் இல்லாமல் யோகியதாம்சங்களுக்காக மாத்திரம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்புறம் ஒரு வருஷம் அவருக்கு பதவி காலம், மறு வருஷம் மறுபடியும் இதே மாதிரி தேர்தல். ஆனால் இதே நபர் அந்த தேர்தலிலோ அதற்கப்புறம் 2 வருஷங்களில் நடக்கும் தேர்தலிலோ எலெக்ட் ஆக முடியாது. முன்னேயே சொன்ன விஷயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.